Hi everyone, welcome to our channel Sathya Super Samayal. இன்றைக்கி நம்ம வந்து kadukkai podi hair dye தான் பண்ண போகிறோம். ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக ஃபர்ஸ்ட் ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நான் வந்து 2 ஸ்பூன் கடுக்காய் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த பொடி வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் மார்க்கெட்ஸில் உங்களுக்கு கிடைக்கும். இது கூட நம்ம வந்து டீ டிகாஷன் வந்து ஆட் பண்ணணும். அதை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக ஃபர்ஸ்ட் அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட ஒரு ஸ்பூன் டீ பவுடர் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுருங்க. அது நல்லா கொதித்து ஒரு டம்ளர் வந்து அரை டம்ளர் ஆனக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இப்போது அந்த டீ டிகாஷனை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கடுக்காய் பொடி கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். டையோட கன்சிஸ்டன்சி வந்து வர அளவுக்கு நீங்கள் வந்து டீ டிகாஷன் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடுக்காய் வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நம்மளோட வயிற்று புண்ணெல்லாம் வந்து சரி பண்ணும். நிறைய நல்ல குணங்கள் இருக்குது. இந்த கடுக்காய் வந்து நம்ம தலையில் யூஸ் பண்ணும்போது நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். கடுக்காய் பொடி உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்கள் டிரெக்டாக கடுக்காய் வாங்கிட்டு கூட அதை நல்லா வெயிலில் காய வச்சு அது ட்ரை ஆனதுக்கப்புறமா பவுடர் பண்ணி இதில் ஆட் பண்ணலாம். நம்ம ஆட் பண்ண கடுக்காய் பொடி அண்ட் டீ டிகாஷன் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இது நல்லா கலந்தக்கப்புறமா ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற விட்டுருங்க. அது நல்லா ஊறினக்கப்புறமா நீங்கள் உங்கள் தலையில் டிரெக்டாக அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ட்ரை ஆக விட்டுருங்க. ட்ரை ஆனக்கப்புறமா ஹெர்பல் ஷாம்பு இல்லை சீகக்காய் தூள் போட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மெத்தடை நீங்கள் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களோட வெள்ளை முடி வந்து கருப்பு முடியாக மாறிடும். இது வந்து home made dye natural products use பண்ணுறனால எந்த சைடு எஃபெக்ட்ஸுமே நம்மளுக்கு வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், யாருக்கு தேவையோ ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.